வணக்கம், நான் Sutherson Mahesh. ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய முக்கியமான பொறுப்புகளில் ஒன்று அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை செய்து கொடுப்பது. ஸோ அதை அவர்கள் திட்டங்கள் வழியாக வந்துட்டு செய்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், அது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி மாநில அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஒவ்வொரு அரசாங்கங்கள் மேலேயும் ஊழல், அவர்களினுடைய ஆட்சி முறை, அவர்களினுடைய கொள்கை, இது எல்லாத்தையும் தாண்டி தொடர்ந்து எல்லா காலங்கள்லையும் வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா வேலை வாய்ப்பின்மை இருக்குது, இந்த அரசாங்கம் இதை பூர்த்தி பண்ணல அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு எல்லா அரசாங்கங்கள் மேலேயும் தொடர்ந்து வைக்கப்படக்கூடியதாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு வருஷத்தில், போன ஒரு வருஷத்தில் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை அதிகமாக கொடுத்த மாநிலங்கள் என்ன, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பின்மை அப்படின்றது எந்தெந்த மாநிலங்களில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாப் டென் பட்டியல்கள் சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியல் படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் இளைஞர்கள், அதாவது பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவர்களினுடைய வேலை வாய்ப்பில் வேலை வாய்ப்பின்மை அதிகமாக சந்திக்கக்கூடிய டாப் டென் மாநிலங்கள் என்ன, அதில் கம்மியான வேலை வாய்ப்பின்மையை சந்திக்கக்கூடிய கடைசி டாப் டென் பட்டியல் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல இந்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்மை, வேலை இல்லாமல் இருக்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய டாப் டென் மாநிலங்கள் என்னென்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றத பேசலாம். பத்தாவது இடத்துல ஆந்திரா இருக்குது. இதில் ஆண்கள் பதினாறு புள்ளி நான்கு சதவீதமும் பெண்கள் பத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதமும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஓவராலாக பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம். ஒன்பதாவது இடத்துல பஞ்சாப், ஆண்கள் பதினாறு புள்ளி ஏழு சதவீதம், பெண்கள் இருபத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம், ஓவராலாக பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதம். எட்டாவது இடத்துல கோவா, ஓவராலாக பத்தொன்பது புள்ளி ஒரு சதவீதம் இருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல அருணாச்சல பிரதேசம், ஓவராலாக இருபது புள்ளி ஒன்பது சதவீதம். ஆறாவது இடத்துல லடாக், ஓவராலாக இருபத்தி ரெண்டு புள்ளி இரண்டு சதவீதம். ஐந்தாவது இடத்துல manipur, ஓவராலாக இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். நான்காவது இடத்துல நாகாலாந்து இருக்கிறாங்க, ஓவராலாக இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம். மூன்றாவது இடத்துல கேரளா இருக்கிறாங்க, இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதத்தினர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல அந்தமான் நிக்கோபார் தீவுகள், ஓவராலாக முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதம் பேர் வேலையின்மையினால் இருக்கிறாங்க. அடுத்தது முதலிடத்துல லட்சத்தீவு, முப்பத்தி ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் இளைஞர்கள் இந்த யூனியன் டெரிட்டரி மற்றும் மாநிலங்களில் வேலையின்மையினால் இருக்கிறாங்க. இந்த வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களில் டாப் டென் மாநிலங்கள் இதுதான். அண்ட் அடுத்தது வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கக்கூடிய கடைசி லீஸ்ட் டாப் டென் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வே ப இளைஞர்களுக்கு நிறைவான வேலை வாய்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய டாப் டென் மாநிலங்கள் யூனியன் டெரிட்டரி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த பட்டியலில் பத்தாவது இடத்துல uttar pradesh இருக்குது, ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் தான் வந்துட்டு இங்கே வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஒன்பதாவது இடத்துல வெஸ்ட் பெங்கால் ஒன்பது சதவீதத்தோட இருக்குது. எட்டாவது இடத்துல Sikkim ஏழு புள்ளி ஏழு சதவீதம் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல திரிபுரா ஆறு புள்ளி எட்டு சதவீத இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி இங்க ஆறு புள்ளி ஆறு சதவீத இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல சத்தீஸ்கர் ஆறு புள்ளி மூன்று சதவீத இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அடுத்தது நான்காவது இடத்துல தில்லி நான்கு புள்ளி ஆறு சதவீத இளைஞர்கள் தான் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஜார்க்கண்ட் மூன்றாவது இடத்துல மூன்று புள்ளி ஆறு சதவீத இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல குஜராத் மூன்று புள்ளி ஒரு சதவீத இளைஞர்கள் இங்க வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. முதல் இடத்துல madhya pradesh இரண்டு புள்ளி ஆறு சதவீத இளைஞர்கள் இங்க வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இளைஞர்களினுடைய வேலையின்மையில மிக குறைவான ஒரு பர்சன்டேஜை வைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இந்தியால madhya pradesh முதலிடத்துல இருக்குது. ஸோ அங்கதான் வந்துட்டு இளைஞர்கள் நிறைவான வேலையோட இருக்கிறாங்க, வேலையின்மை அப்படின்றது குறைவா இருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு இளைஞர்கள் பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக வேலையின்மையினால இருக்கக்கூடிய டாப் டென் மாநிலங்கள், குறைவா வேலையின்மை அவர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்கள்ல டாப் டென் மாநிலங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல நாம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இந்த video periodic labour force survey அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அவர்கள் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் எடுத்த சர்வே படி வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியல். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.